ஸோ பிக் பாஸ்ல ஜாக்லின், முத்துக்குமரன் மற்றும் தீபக் ஒரு கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக இவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்ற மாதிரி முத்துக்குமரன் பேசின வீடியோ வைரலாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. அப்படி என்ன பேசினார், என்னதான் சொல்ல வராரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பாருங்க, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ முத்துக்குமரன், ஜாக்லின் மற்றும் தீபக் கார்டன் ஏரியாவில் நேற்று, அது ஃப்ரைடே எபிசோடில் நடந்த நிகழ்வுகள் அப்போ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ என்னன்னா இந்த ஃபினாலேயை பற்றி டிஸ்கஷன் நடக்குது. ஃபினாலே டாபிக் பற்றி டிஸ்கஷன் போது டிக்கெட் ஃபினாலே லீடர் போட்டிருக்குல்ல, அதை பார்த்து தான் டிஸ்கஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபினாலே போயிடணும், இங்கே வந்து நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் ஜாக்லின், டிக்கெட் ஃபினாலேல முத்துக்குமரன்னா யாரு, என்னால் எவ்வளோ பண்ண முடியுன்றதை நான் நின்று காமிச்சிருக்கேன், அதுவே எனக்கு பெருசாக இருக்கு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் ஃபீல் பண்ணி பேசுறார். உடனே என்ன சொல்றாரு முத்துக்குமரன், எனக்குன்னு ஒரு செட் ஆஃப் இது ஒன்று இருக்கு, ஃபேன்ஸ் இருக்கு, செட் ஆஃப் ஒன்று இருக்கு, ஆபீஸா ஒன்று இருக்குன்ற மாதிரி முத்து அவரை பத்தி சொல்றாரு. எனக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கேட்கறாங்க. ஆமா உனக்கும் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லினுக்குமே இருறார். ஸோ ஜாக்லினுக்கான ஒரு கூட்டம், முத்துக்குமரனுக்கான ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அடுத்து விஷால், 10ஆம் நம்பர் நேமே சொல்லாம எப்படி அங்க போர்டில் கடைசி நேம் விஷால் தான். ஸோ விஷாலுக்கும் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு, இந்த இதுல பெரிய தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு, அதை சேஞ்ச் பண்ணிட்டு இப்ப ட்ராக்ல வரா மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் இந்த வாரம் விஷாலுக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் தான், மாற்றுக்கிறது கிடையாது. அந்த சாப்பிட்டதா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், இது எதுக்குமே அவருக்கு பேரை மாத்திருக்கு. அதுக்கு முந்தின வரையுமே விஷாலுக்கு பெரிய பாசிட்டிவ் கிடையாது. அது நெகட்டிவ்ஸ் ஹைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நெகட்டிவ்ஸ் நிறைய வெளியே தெரிய ஆரம்பிச்சதே தவிர்த்து போன வாரம் விஷாலுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ், அதை அழகாவே கணிச்சிட்டார் முத்துக்குமரன்றது கிளியர் கட்டா தெரியுது. இது ஒரு பக்கம் விஷால் இப்ப வந்துட்டு இருக்கான் ட்ராக்ல அப்படின்றதையும் அனலைஸ் பண்றாங்க. அடுத்து எனக்கு சௌந்தர்யாவை பார்த்தா தான் பயப்புத்திக்கிட்டே இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது நான் கியூட்டா ஓடிக்கிட்டே தெரியுது, கியூட்டா இதெல்லாம் பண்ணிக்கிட்டே தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யாவை பத்தி முத்துக்குமரன் பேசுறாரு. எனக்கு இந்த வீட்டுல இருக்கிற ஒரே ஒரு த்ரெட், எப்படி ஒரே ஒரு த்ரெட் யாருன்னா அது சௌந்தர்யா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதை வந்து இப்ப இல்லை, நாலாவது எப்போ தர்ஷிகா கூட ஒரு மிட் நைட் டாக் நடக்குமே அப்பயே சொல்லியிருப்பாங்க, இந்த வீட்டுல என்ன பயம்புத்துற ஒரே ஆளு அது சௌந்தர்யா மட்டும்தான் அப்படின்றத அப்பயே சொல்லியிருப்பார். அப்ப சொன்னதான் இப்பயும் சொல்றாரு, இல்ல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த வீடியோ எடுத்து அந்த அந்த குறிப்பிட்ட ஆட்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டா ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இதை பாத்தியா எங்க ஆளை பார்த்து நடுங்கிற ஒரே ஆள் முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. ஆனா அடுத்த டைலாக்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இவங்கள என்ன பிரச்சனைனா பயந்துட்டான் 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 அப்படின்ற மாதிரி எடுத்து போடுவாங்களே தவிர்த்து அடுத்த டைலாக்லாம் எடுத்து ஃபோக்கஸ் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், சிம்பிளா வேஸ்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சௌந்தர்யா ரியாக்ஷன்லாம் பத்திட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா அவங்களுக்கு இருக்கிற ஃபேன் பேஸை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ரியாக்ஷன் அப்படின்றது கியூட் எக்ஸ்பிரஷன், இதில் ரியாக்ஷன்ல ஓடிட்டே இருக்குல்ல, அதுதான். அடுத்து என்ன சொல்லுவாரு, நம்ம உழைப்பு நிறைய போடுறோம், அவங்க உழைப்பு கம்மியா போடுறாங்க அப்படின்ற ஹைலைட் பண்றாரு. உழைப்பு மேட்டர்ஸ் எக்ஸாக்ட்லி அதைத்தான் நானும் சொல்றேன்.
நானும் அப்பத்துலேருந்து சொல்றேங்க, இந்த ஷோக்காக உழைப்பு அதிகமா போட்ட நபர்கள் எனக்கு 2 பேர் தான் கண் கூட தெரியுறாங்க. ஒன்னு முத்துக்குமரன், இன்னொரு பேர் ஜாக்லின். இவங்க 2 பேர் தான் இந்த ஷோக்காக உழைப்பு போட்ட நபர்களில் அதிகபட்சமான கான்ட்ரிபியூஷன் பண்ணவங்க இவங்க 2 பேர் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் சொல்றாரு, நம்ம உழைப்பை போட்டு ஒரு 10 இடத்துல அடி வாங்குறோம், 10 இடத்துல இது வாங்குறோம். ஆனா சௌந்தர்யா 2 இடத்துல தான் அடி வாங்குறாங்கன்றது எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லாமே, இதே முத்துக்குமரன் நியாயின்னு சொன்னா அது வேற மாதிரி ட்ரெண்ட் ஆகும். ஐ மீன் அந்த வார்த்தையை பயன்படுத்தாம, ஆனா சௌந்தர்யா பயன்படுத்தினான்னு கடந்து போயிடும், கடந்து போயிடலாம்டா, வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அப்படியே இது எங்க டெலிஸ்கோப் வச்சுக்கிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு, முத்து பேசுறான் முத்து பேசுறான், ஏ ஜாக் பேசுறா ஜாக் பேசுறா, ஜூம் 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 அப்படின்னு வச்சுக்கிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவானுங்க. இதே சௌந்தர்யா பேசும்போது மட்டும் ஒரு டிபேட்ல தப்பே பண்ணியிருப்பாங்க. அதுல சௌந்தர்யா எங்க பாசிட்டிவா பேசியிருக்கான் பாரு, எனக்கு அதை மட்டும் எடு, அதை மட்டும் எடு. அப்புறம் முத்துக்குமார் வேற யாராவது சௌந்தர்யா தப்பா பேசியிருக்காங்க அதை மட்டும் எடுத்து, ஆனா சௌந்தர்யா தப்பா பேசுறது, சௌந்தர்யா மத்தவங்களை எது பேசுறது அதை மட்டும் எடுத்துட்டு போட மாட்டானுங்க. What is திஸ்ரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதுல எனக்கு முத்துக்குமரன் பயம் இருக்கு. ஏன்னா முத்துக்குமரனுக்கு எல்லாரோட ஸ்ட்ராட்டஜியும் அனலைஸ் பண்றாருல, புரியுதுல. இப்போ ஜாக்லினோட கேம் பிளேனா இது, ஓ தீபக்கோட கேம் பிளே இது, விஷாலோட கேம் பிளே இதுன்ற மாதிரி முத்துக்குமரனால எல்லாரோடைய கேம் பிளேல கணிக்க முடியுது, கரெக்டா கணிக்க முடியுது. ஆனா சௌந்தர்யா என்ன பண்றாங்க, எதனால இப்படி நடக்குதுன்றது முத்துக்கு கணிக்கவே முடியலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. மத்தவங்களை டீகோட் ஈஸியா இருக்கு, சௌந்தர்யாவை டீகோட் பண்ண முடியலன்ற வருத்தம் முத்துக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு. அப்படி என்னதான் பண்றாங்கன்றது அவருக்குள்ள தோணிட்டே இருக்கு. அதுதான் நான் நினைக்கிறேன். ஸோ அவர் கண்டுபிடிக்காம தவிக்கிறார் அப்படின்றது தான் பாயிண்ட் ஆயிருக்கு. ஓகே, அந்த டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்றாங்க, இதுக்கு மேல அவ்வளவுதான்டா முத்துக்குமரன், எழுதி இருக்கிறதா நடக்கும், ஒன்னும் இல்லை, இதுக்கப்புறம் எல்லாமே முடிவாயிருச்சுன்ற மாதிரி ஜாக்லின் சொன்னாங்க. உடனே முத்து சொல்றாரு, என்ன வேணாலும் மாறலாம் ஜாக், என்ன வேணாலும் மாறும். உடனே ஜாக்லின், டேய் இதை மொத வாரம் இருந்தா வேறடா, இப்பெல்லாம் ரொம்ப கஷ்டம்டா, அது மொத வாரம்னா தப்பு திருச்சி அது மாத்த ஆரம்பிக்கும், இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா. இல்ல ஜாக், நான் நம்பவே மாட்டேன், நீ வேணா சொல்லலாம், கடைசி நாள் கடைசி நொடி வரையும் மாறலாம் ஜாக், 15th week செவ்வாய்க்கிழமை வரையும் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி, செவ்வாய்க்கிழமை வந்ததுக்கு அப்புறம் மாற்ற முடியாது வேணா நான் யோசிக்கிறேனே தவிர்த்து இப்பெல்லாம் கூட மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு, மாறதுக்கான நம்மளால வேணா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வேணா சொல்லலாம். ஆனா சின்ன ஒரு தீப்பொறி போதும் ஜாக், அந்த தீப்பொறி பத்துச்சுன்னா வேற மாதிரி மாறும், அது எப்படி வேணாலும் நடக்கலாம், அது எனக்கு இன்னும் இது இல்லை, கடைசி நாள் வரையும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஃபினாலியை பத்தியும் அந்த கப்பை பத்தியும் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. எக்ஸாக்ட்லி அது என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன வேணாலும் நம்ம இப்ப சொல்லலாங்க, ஓட்ஸ் படி ஸ்டாட்ஸ் படி இவங்க தான் அவங்க தான்ன்ற மாதிரி சொல்லலாம். கடைசி நிமிஷத்துல இவங்க மத்தவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, அங்க டீம் என்ன முடிவு எடுக்குதுன்னு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி திருப்பங்கள் நடந்தாலும் நடக்கலாம். எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. Bye guys.